டி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப் பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவ நடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்டிரைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன்